வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு தெரியுமா? வாழ்நாளில் ஒரு முறையாவது நம்ம போகணுன்னு ஆசைப்படுற நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க வந்திருக்கோங்க. அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பூண்டி போகிற பஸ்ஸில் ஏறி வந்திருக்கோம். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளியங் வெள்ளியங்கிரி ஆண்டவரோட இப்போ நம்ம பார்க்குறது வந்து அடிவாரத்தில் இருக்க கோயில். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எப்போதுமே வந்து மைக்கில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, உடல் பலவீனமானவங்க, எந்த பாதிப்பு இருக்கவங்க யாருமே மேலே நீங்கள் போக வேண்டாம், மேலே ஏற வேண்டாம், நல்லா ஆரோக்கியமாக இருக்கவங்க மட்டும் போங்க. பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க யாருமே மேலே ஏற வேண்டாம் அப்படின்னு சொல்லுதாங்க. அன்னதானம் போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரவா கிச்சடி மாதிரி ஏதோ போட்டிருந்தாங்க. இரவு என்ன எந்த நேரம் வந்தாலும் இங்கே அன்னதானம் இருக்குது. பகல்லையும் இருக்குது, இரவுலையும் இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்குது. மூங்கில் கம்பு மேலே ஏறதுக்கு உதவியாக வாங்கியாச்சு. இது ஒரு கம்போட விலை வந்து முப்பது ரூபா. ஒரு ஒரு கம்பு முப்பது ரூபா. பார்த்தீங்களா? இப்போ இப்படி தான் சிலம்படிப்பாங்க, மேலே ஏறினா இப்படி தான் தெரியும். ஓ, அங்கே போயிட்டியோ? நாங்கள் மலை ஏறும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா நைட்டு பதினோரு மணிக்கு மேலே தான் நாங்கள் மலை ஏறினோம். கண்டிப்பாக இரவு நேரம் ஏறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், காலையில் போய் தரிசனத்தை பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் ஏறினோம். ஆனால் ரொம்ப கஷ்டங்க. மொதல் மலைக்கே மூச்சு வாங்குது, மொதல் மலை ஏறுறது ரொம்ப கஷ்டம். இப்போ நல்லா உணர்ந்துட்டோம்.
வா வா, அப்பானால முடியாது, அம்மானால முடியாது, நீ கூட போகிறது கிடையாது, வா.
மொதல் மலைக்கே மூச்சு திணறுது. ஒரு வழியாக ஏறி வந்து ஆறாவது மலையில் இருக்க ஆண்டி சுனையில் குளிச்சுட்டு, இது ஏதோ கிழங்கு சூப்பு அப்படின்னாங்க. அந்த குளிருக்கு அதுக்கும் இது வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் சுடவே இல்லைங்க. ஏன்னா அவங்க கொதிக்க கொதிக்க கொடுத்தாங்க, ஆனாலும் சூடே இல்லை.
ஆனால் எனக்கு சூடே இல்லை. அந்த அளவு உள்ளே விழுந்துட்டு வந்திருக்கா. உடனே நல்லா சூடாக இருக்கலாம். நீங்கள் சொன்னது சரிதானே? சொன்னது மாதிரி தான் இருக்குது. இது
நாங்கள் இரவில் ஏறினதுனால நிறையா வீடியோ வந்து நாங்களால் போட முடியல. ஆனால் அந்த ஏழாவது மலையில் வெளிச்சத்தை பார்த்த உடனே எங்களுக்கு இருந்த சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா உலகத்திலே நாங்கள் புதுசாக பிறந்தது மாதிரி இருந்துச்சு.
ஃப்ரண்ட் கேமராக்கு அப்படி லைட் எரியுது.
அந்த அளவுக்கு எங்கள் மனசில் ஒரு நிம்மதி. ஏறின நிம்மதியை விட அந்த சிவன் இருக்கிற இடத்த பார்த்துட்டோம் அப்படிங்கிற நிம்மதி. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம சுயம்புலிங்கம் நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க போகிற அந்த என்ட்ரன்ஸு பாருங்கள். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி இந்த வேலி மாதிரியே வேல் இந்த சூளம் எல்லாம் குத்தி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. அங்கே ஏறின உடனே தாங்க எங்களோட நிம்மதி பெருமூச்சு விட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போ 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 எப்போன்னு அந்த ஒரு ஆரவாரம் அந்த அளவுக்கு இருந்துச்சு.
தெரியுதாண்ணே? என்னை பாரு, அழகா தெரியுது.
என்ன நாங்கள் இரவில் ஏறினனால கொஞ்சம் மற்ற இடம் எதுவுமே நாங்கள் பார்க்க முடியல. எப்படி நீங்கள் இதை ஏறுறதுக்கு எப்படியும் ஆறு மணி நேரம் அஞ்சரை மணி நேரம் ஆகுது. அதனால் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். இப்போ கரெக்டாக நாங்கள் ஒரு அஞ்சு மணி இருக்கும் நாங்கள் வந்துட்டோம். கரெக்டாக அஞ்சு மணி நாலே முக்காலுக்கு வந்தோம். வந்து இப்போ அஞ்சு மணிக்கு தரிசனம் செய்ய போகிறோம். லைனில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல செம கூட்டம். இன்னொன்று அந்த ஆண்டி சுனையில் குளித்தது வந்து ரொம்ப புத்துணர்ச்சியாக இருந்ததுங்கிறத விட உடம்பே அப்படியே ப்ரீஸ் ப்ரீஸ் ஆயிடுச்சு. பனிக்கட்டியாக மாறிட்டு இந்த அந்நியன் படத்தில் விக்ரம் ஒரு பனிக்கட்டிக்குள்ள இது பண்ணுவாங்க இல்லை, அதை மாதிரி ஆகி இதாகிடுச்சு. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சிவர் சிவபக்தர் வந்து நமக்கு எல்லாருக்கும் இப்படி பட்டை அடிச்சு விட்டாங்க. இவர் அந்த கோயிலில் இருக்கிறவர். எல்லாருக்குமே பட்டை அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் போயிட்டார். ஏன்னா லைனில் ஒவ்வொரு ஆளாக வந்து அடித்தோம்னா ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் வந்து அதை கரைச்சி வச்சுருந்த அந்த அருமையான அந்த திருநீரை வந்து அப்படியே பட்டையாக அடிச்சு விட்ருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஒரு சில்னஸோட அப்படி அருமையாக இருந்துச்சு. இது என்ட்ரன்ஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சைடு விநாயகர், அப்புறம் அம்மன், இந்த மாதிரி சிலைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நீங்கள் க்யூவில் இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் இதுலேருந்து. ஏன்னா கூட்டம் அதிகங்கிறதுனால நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்புறம் யாரும் வந்து நம்ம சுயம்புவாக இருக்கிற நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் வந்து யாரும் ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டாயமாக சொன்னாங்க.
வீடியோ பார்த்து சொல்ல இப்போதான் வெளி வெளிச்சத்தை மாற்றிக்கிட்டாங்க.
ஆனால் இந்த யூடியூப் சேனல்காரங்கெல்லாம் எப்படி போய் எடுத்தாங்க அதெல்லாம் எனக்கு தெரியல, எப்படி எடுக்க விட்டாங்கன்னு தெரியல.
அந்த பக்கம்
எங்களை செல்லில் வந்து படம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
பார்க்குறியா?
நாங்களும் சரி அவங்க சொல்கிறாங்கன்ட்டு நாங்களும் எடுக்கலை. ஆனால் நாங்கள் நேரில் பார்த்தோம். அவ்வளோ திருப்தியாக ஒரு மனநிறைவாக இருந்துச்சு.
கம்படு
ஆனால் போகலாங்க, போனால் என்ன மன தைரியம் வேணும். நான்லாம் முத மலையிலேயே மூச்சு வாங்கி நின்றுட்டேன். அதுக்கப்புறம் கூட வந்த அண்ணன் தான் கொஞ்சம் வா வான்னு கொஞ்சம் நம்பிக்கையாக கூப்பிட்டு போனார். கடைசியில் பார்த்தா நாலாவது மலை அஞ்சாவது மலை போகும்போது அவர் டயர்ட் ஆகிட்டார். ஆண்டி சுனையிலெல்லாம் குளிக்கிறதுக்கு நான் நிற்கும்போது அவர் என்னால் முடியலை நான் படுத்துருந்தேன் அப்படின்ட்டு அவர் படுத்துட்டார். சரி, அதுக்கப்புறம் தான் அவரை கூப்பிட்டு போனேன். அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஓலை குடிசை அது கீழே தான் நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்காங்க. நல்லா பாருங்கள். வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்க்குறதுக்கு தானே இவ்வளோ கஷ்டம் நம்ம. அதுவும் நாங்கள் காலையில் கிளம்பி ஆறு மணி நேரம் ஃபஸ்ட் ட்ராவலு, அதுக்கப்புறம் வந்து ஆறு மணி நேரமாக ஆறு மணி நேரம் ஃபஸ்ட்டு அவ்வளோ அதிகம் தான் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரம் மேலே ஏறினோம். ஏறி இப்போ நம்ம ஆண்டவரை தரிசிச்சுக்கிட்டு இருக்கோம். இனி கீழே இறங்கணும். பாருங்கள், அதிகாலையில் சூரிய உதயம் ஆக போகுது. அப்போ தான் நாங்கள் மேலே ஏறி முடிச்சிருக்கோம். பார்த்துக்கோங்க, பதினோரு மணிக்கு ஆரம்பித்தோம். பதினோரு மணி பதினொன்றைக்கு ஆரம்பித்தோம். மேலே போயிருக்கோம், அஞ்சு மணி ஆயிடுச்சு.
ஆ பேச.
வணக்கம் நண்பர்களே, இன்று வெள்ளியங்கிரி தரிசனம். வெள்ளியங்கிரி ஆண்டவரை சிறப்பாக தரிசிச்சாச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானே ரெண்டு மூணு இடத்துல படுத்துக்கிட்டேன், வரமாட்டேன்ட்டு. வா வான்னு இழுத்துட்டு வந்துட்டான். இப்போ வந்து ஆண்டவரை த தரிசித்த பிறகு காலில் ஒரு வலி கிடையாது. ஏழு மலை ஏறி இருக்குங்கிற ஃபீலிங்கே இல்லை. இந்த தரிசனம் பண்ண வரைக்கும் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சோ இப்போ அந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. சிறப்பான தெய்வம், நம்பிக்கையான தெய்வம். உங்களை
அதே மாதிரி முடியாதவங்க தயவுசெய்து வர வேண்டாம்.
முடியாதவங்க வர வேண்டாம். இந்த லோ ப்ரெஷரு, சுகரு, மாரடைப்பு உள்ள ஆட்கள் வந்து வர வேண்டாம்.
நீங்கள்
சிவன் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அருள் கொடுப்பாரு.
நாங்களே வீடியோ பார்த்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் எல்லாருமே கொஞ்சம் வாரவங்க கொஞ்சம் நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கவங்க வாங்க. ஏன்னா எங்களுக்கே சிரமமாக இருந்துச்சுன்னா அப்போ. ஆனால் நிறைய பேர் வயசானவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, அது உண்மை. ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம்,
பா பாட்டியம்மெல்லாம் வருது, வரதை பார்த்து நமக்கே கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பல நாள் கனவு, அண்ணனோட பல நாள் கனவு, மூணு மாதமாக அவன் வெள்ளையங்கிரி, மூன்று வருடமாக வெள்ளையங்கிரி.
மூன்று ஒரு கண முயற்சி செஞ்சு இந்த வருஷம்தான் வந்திருக்கு.
ஆமாம், இந்த வருடம் ஒரே வாரத்தில் போட்ட பிளானு கூப்பிட்டு வந்து தரிசனம் செய்ய வச்சாச்சு.
அவன்தாள் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிறப்பான தரிசனம் நல்லா பார்த்தாச்சு. ஊரை ஊரை பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
இது ஆ இப்போ தான் ஆன் பண்ணிக்க, இப்போ பேசு.
வணக்கம் நண்பர்களே, வெள்ளையங்கிரி தரிசனத்தை முடிஞ்சாச்சு. ஆனால் கால் வலி இல்லை. ஆனால் இறங்கிறதுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி இறங்க வேண்டியது இருக்குது.
ஏழாவது மலையை கூட உன்னி பாதி மலை தான் வந்திருக்கோம். பேலன்ஸ் பண்ண முடியல.
நிறையா மலையில் ஏறுறது ரொம்ப கஷ்டம், இறங்குறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காண்டி ரொம்ப ஈஸியாக இருக்காது. ஆனால் இங்கே இறங்குறது ஏறுறதுனதை விட கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கர்ணம் தப்புனா மரணம் மாதிரி குப்பரை தள்ளிக்கிட்டு வருது.
பிளேஸ் பாருங்க அங்கிட்டு.
ஆமாம், பிளேஸ் யூஸ் சொல்லி தான் அவங்க பார்ப்பாங்க. ஆ
அங்கே ஆள் இருக்கு வருப்பா, அதை அதை காட்டுப்பா.
எங் அங்கே எப்படி தெரியும்? நம்ம கேமரா எந்த கேமரா கொண்டு வந்திருக்கோம்? நம்மளே ஒரு பத்தாயிரம் ரூபா செல்லு வச்சுருக்கோம்.
இங்கன்னு அங்கே கூட நின்று அங்கிட்டா நீ காட்டு.
ஏனே இதில் நம்ம மூஞ்சே ஒழுங்காக தெரியாது, அங்கே எப்படின்னு தெரியும்? நம்ம போகும்போது எடுப்போம்னே.
ரைட்டு வா.
என்னப்பா அப்படி அப்படியான்னு சொல்லி பார்த்தா உனக்கு அது ஒன்றும் ஏற்றுக்கலண்ணே. ஏனே ஆ
இப்போ எப்படி தெரியும் தெரியுமா தோணுது, அடுத்த எப்பமுடா வருவோம்னு தோணுது.
எனக்கும் அப்படித்தான் தோணுது. ஆனால் இறங்கு
குறை இறங்கிக்கிறோம். ஆனால் நான் மறுபடியும் வந்துடும்.
வருவோம்னு அதுக்கான வாய்ப்புகள் அமையணும்னே, தன்னால் அமையும். எங்கே வர, அதாவது வரணும், எப்போ வரணும் தெரியுமா? அடுத்தடுத்து நம்ம டார்கெட்டெல்லாம் முடிச்சுட்டு வரணும். சரியா? சரியாண்ணே? இன்னும் நம்ம டார்கெட்டு நிறையா இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வரணும். சரி இப்போ இந்தா இந்த செல்லை எடுத்துகிட்டு கீழே வா, நான் இறங்கி வரதை கொஞ்சம் வீடியோ எடுப்போம். இந்தா ஆளில் தான் இருக்குது, ஆளில் தான் இருக்குது, அப்படியே போ.
கட் பண்ணி போட்டுக்கிறியா?
போ, நான் இறங்கி வரேன். அப்படியே அந்த வீடியோ.
இது வாரம் அங்கே நின்றுக்கிறதானா கொஞ்சம்
ஆ இவ்வளோ நேரம் ஆனில் தான் இருக்குது, மெமரி மாதிரி ஃபுல்லாகிடக்கூடாது. ம் போதுமே.
போதுமா?
ஆ எடு, தெரியுதுண்ணா?
ஆ தெரியுதா,
ஆ எடு, ஆன் பண்ணி தான் இருக்கு, அப்படியே எடு. செகண்ட் ஓடிக்கிட்டு இருக்கா?
ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ குண்டு பல்போட ஓனர் வந்துக்கிட்டு இருக்காரு பாருங்க.
குண்டு பல்பு ஓனரா உளுந்தாச்சுன்னா குண்டு பல்பு தான்.
கருமேட்டு கருவாய மாதிரி நடந்து வந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. பாப்பா பொசுக்குன்னு
ஒன்னே எடுத்துருக்கோம்ல நான்.
சூமண்ணு. ஆ எடுத்துட்டு வாண்ணா. போட்டு
சரி எப்படி போ.
அப்படி அப்படி சொல்லாத போட்டோம் சொதப்புன்னு.
பேண்டெல்லாம் தொடராங்க முதல்ல.
சுத்தமாக டவர் கிடைக்கலண்ணே. இப்போ டவர் சுத்தமாக கிடைக்கல. வாங்க.
ம் முத மலை ரெண்டாவது மலையும் ஏற ஏற தீராது, இறங்க இறங்க குறையாது. அவ்வளோ கஷ்டமானது இதுதான். ஏன்னா அதோட படிக்கட்டுகள் அப்படி ரொம்ப கஷ்டம். ஆ.
அது முட்டை பார்த்திருக்கியா? எவ்வளவு பெருசா இருக்கும்னு. அது முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் அது வழி என்னன்னு. இல்ல மக்களே, இது எதுக்கு இப்ப அப்படி சொல்ற, எதுக்கு இதை சொல்ற? நீ என்னடா ஜாலியா சொல்ற. ஆயிரத்தி எட்டு பிரச்சனை லவ் பண்றது. பொண்ணு கூட பேசவே நேரம் இல்லையா? இவரு லவ்க்காக கோயிலுக்கு போறேன்.
ஏய், இந்த வயசுல அதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம்னு வச்சுக்க.
பின்னாடி சந்தோஷமா இருப்பேன்.
அப்புறம் எங்களை மாதிரி தான் தனியாக.
எங்களை மாதிரி தான் என்ன அப்படிதான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம் நாங்களும்.
பின் பின்னாடி சந்தோஷமா இருப்பேன்.
அது ஒரு கட்டுக்கதை, நம்பாத.
ஆமா, இங்க பாரு, நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல டிகிரி முடிச்சேன்.